மனிதனின் தொழிலுக்கு முதல் முக்கியம் என்பது போல எழுத்துகளுக்கு முதல் எழுத்துகள் முக்கியமானது. இந்த எழுத்துகள்தான் இவை சார்ந்த அனைத்து எழுத்துகளையும் பிறப்பிக்கின்றன. எனவே முதல் எழுத்துக்களைப் பற்றி இதனுள் அறிவோம். உயிரெழுத்துகள், மெய்யெழுத்துகள். உயிரெழுத்துகள் என்பன ஆ முதல் ஔ வரை என 12 எழுத்துக்களைக் கொண்டும், மெய்யெழுத்துகள் என்பன இக் முதல் இன் வரை 18 எழுத்துக்களைக் கொண்டும் ஆக 30 எழுத்துகளுடன் முதல் எழுத்துக்கள் எல்லாவற்றினுள்ளும் முந்தி நிற்கின்றன. மாந்தனை, அதாவது மனிதனை உயிர் ஆற்றலுடன் இயங்க செய்யும் உணவும் குழம்பும் போல மொழி இயக்கத்தின் முன்னோடிகள் இந்த முதல் எழுத்துகள். உயிர் மனித உடலை தூக்கி சுமப்பது, மெய் மனித உடல். உயிர் மனித உடலை தூக்கி சுமப்பது, அதாவது மனித உடலை இயங்க வைப்பது மெய் மனித உடல். உயிரெழுத்துகள் தனித்து உலவும், அதாவது உயிரெழுத்துகள் தனித்து இயங்கும். மெய் உயிரற்ற உடம்பாகையால் சும்மா கிடக்கும். உயிரெழுத்துக்கள் மெய்யுள் புக உயிரெழுத்து.